வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம sathram போயிட்டுருக்கோம். sathram போயிட்டுருக்க இடத்துல மவுண்ட் அப்படின்னு சொல்கிற இடத்துல வந்து ஒரு ஜிப்லைன் வந்து புதுசாக you open பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அது ஓப்பன் பண்ணி நாலு மாதம் ஆகுது. பார்த்தீங்கன்னா ஜிப்லைனு இப்போ இந்த இடத்துல இருந்து ஏறி கரெக்டாக அப்படியே ஆப்போசிட் சைடு போயிட்டு ரிட்டன் அப்படியே திரும்பி வருவாங்க. இதுக்கு வந்து இவங்க வந்து பெர் ஹெட்டுக்கு வந்து ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ தான் நான் பேசி டீட்டெயிலாம் கேட்டேன். இந்த இடத்தோட பேர் வந்து மவுண்டு, sathram போகிற பாதையில் இருக்குது. பெர் ஹெட்டுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு வாங்குறாங்க. அப் அண்ட் டவுன், அதாவது அங்கே போயிட்டு ரிட்டன் திருப்பி வர்றதுக்கு. யாராவது ஒருத்தர் போகும்போது அது ஒரு வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். இந்த இப்போ ஒரு அண்ணன் இருக்காரு, நல்லா ஒரே ஒரு அண்ணன் மட்டும் போகிறாப்புல பாருங்க, நல்லா போய்க்கிருக்காப்புல ஜில்லுண்டு. நம்மளுக்கு இந்த மாதிரி போகிறதெல்லாம் பயங்கர பயம், அதனால போகல, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். அங்கே பாருங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேர் அந்த மாதிரி நீங்கள் வர்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து ஏதாவது கொஞ்சம் அந்த ஐநூறுரூவாயிலேருந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தர்றதா வந்து சொன்னார். எவ்வளோ பேர் வந்தால் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டேன். ஒரு நம்ம டென் வந்தாலே நம்ம அப்படியே சைஸாக கேட்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கொடுக்குறதும் கொடுக்காத அவங்களோட விஷயம், கேட்குறது நம்மளோடது. அவருக்கு நார்மலாக சொல்லும்போது இருபது பேர் இருந்தால் நான் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணலான்னா அப்படின்ற மாதிரி சொன்னார். உண்மையிலே இது புதுசாக பண்ணியிருக்காங்க. ஐநூறுரூவான்றப்ப ஓகே பரவாயில்லை தான். ஏன்னா நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன் எழுநூறுவா எட்நூறுரூவா அந்த மாதிரி வாங்குறாங்க. மறுபடியும் இப்போ ஒருத்தர் போக போகிறாப்புல,
மாமா
தம்பி ஜாலியாக போகிறாப்புல, ரெண்டு கையையும் அப்படி நீட்டிட்டு
ஐயோ பச்சை கலரு இங்கிச்சா ஐயா ஐயா கொஞ்சம் அந்த ஐயாவை கூப்பிடுங்க, அந்த ஐயாவை கூப்பிடுங்க.
அங்கே போய் ரீச் ஆயிட்டாப்புல. கொஞ்சம் தூரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கல்லாக பதிச்சு வச்சிருக்காங்க. ரோடு போடுறதுக்குன்னு நினைக்கிறேன். கல்லெல்லாம் பதிச்சு வச்சிருக்காங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. நம்ம வர்றவங்க டூ வீலரில் வர்றவங்க கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பையா வாங்க, ரொம்ப நல்லது. இன்னும் நம்ம கொஞ்சம் தூரம் அப்படியே ஒரு நூறு மீட்டர் போனோம்னா நம்ம sathram வியூ பாயிண்ட் போயிடலாம்.
ஒரு வழியாக வந்து நம்ம வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். ஜீப்பில் இருக்கவங்க எல்லாருமே இந்த அங்கே போய் நின்று வியூ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். இந்த பக்கம் வந்து ரெண்டு பாதை இருக்குது. ஒரு பாதை வந்து இந்த பக்கம் போய் இந்த பக்கம் இருக்கக்கூடிய வியூஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு. இந்த பக்கம் போனோம்னா கீழே ஏர்ஃபோர்ஸ் இது இருக்குது, அங்கே வந்து போகலாம். நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு இங்கே போவோம். இந்த ஜீப்பில் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட்டாக வந்தீங்கன்னா குமுளியில் இறங்கி அங்கேருந்து ஜீப் ஸ்டாண்ட் இருக்குது. அந்த ஜீப் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், ஒரு மூவாயிரரூவா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரரூவா அந்த மாதிரி ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அமௌண்ட்டை அந்த ஜீப்காரவங்களுக்கு பே பண்ணோன்னா நம்மளை ஜீப்காரவங்க இங்கிட்டு வர்ற வழியில் ரெண்டு மூணு வியூ பாயிண்ட்லாம் காமிச்சு இது பண்ணி இங்கே கொண்டு வந்து உங்களை நல்லா கொஞ்சம் நேரம் அங்கே இருக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கூட்டுட்டு போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப் ஏறி வந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா ஜீப்பு பாருங்க எவ்வளோ கிட்டிக்கலாக அப்படியே இறங்குதுன்னு பாருங்க. பாருங்க எவ்வளோ அவ்வளோ அப்படியே இப்போ பயங்கர ஸ்லோவாக பயங்கரமான ஒரு டிரைவிங் தெரிஞ்ச ஆட்கள்னால மட்டும்தான் இந்த இதில் வந்து அருமையாக வர முடியும். அங்கே பாருங்க எப்படி வந்துக்கிருக்காங்க பாருங்க, பயங்கரமாகவும். எல்லாம் மேலே டாப்பில் தான் போய் நம்ம நின்று வியூ பார்க்கணும். பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஜீப்பு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே போக போகிறோம். மேலே போய் நின்று அங்கே வியூ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இங்கேயே வியூ வந்து சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இடமும் அமைதியாக ரொம்ப அமைதியாக இருக்குது. நல்லா காற்று ஜிலு ஜிலுன்னு வருது. நல்ல ஒரு அருமையான இடம். ஒரு ஆஃப் டே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். எனக்குள்ளே வந்து உட்காந்துட்டு ரிலாக்ஸாக உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு அருமையான இடம். இன்னொரு ஜீப் வேறு வந்துகிட்டு இருக்கு. நம்ம ஜீப் இறங்குனதை பார்த்தோம். இப்போ ஒரு ஜீப் வந்துகிட்டு இருக்கு. அந்த ஜீப் ஏறுறதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க பாருங்க பயங்கரமாக ஏறி போய்க்கிருக்கு. இந்த இடத்துல பாருங்களேன் எவ்வளவு பள்ளம் மேடு எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்பா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜீப்பில் வந்தோம்னு வைங்களேன், ஒரு மாதிரி அப்படியே அள்ளு விட்டுரும். ஒரு மாதிரி நம்மளுக்கு உசுரே இருக்காது. இந்த இடத்துல ஏறும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே முரட்டு பள்ளம். இது பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு.
நம்ம sathram வந்துட்டோம். அந்த வியூ பாயிண்ட் நின்று தான் பார்த்துட்டு இருக்கோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர்ஃபோர்ஸோட ஃப்ளைட் இதெல்லாம் வந்து இறங்குறதுக்கான அந்த ரோடு இருக்கும்ல, அந்த ரோடு தான் அது. நல்லா பார்த்துங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலைகள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மலைகள்ல லாஸ்ட் டைம் வரும்போது இந்த இடத்துல இருந்து இந்த பைனாகுலர் இந்த இது மூலமா வந்து பார்க்கறதுக்கான ஃபெசிலிட்டி இருந்தது. அந்த இதில் வந்து பார்க்கும்போது நான் வந்து யானை, மான் இதெல்லாம் பார்த்தேன். நிறைய மிருகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கலாம். இந்த இடத்த வந்து அந்த பசங்க ஒரு ரெண்டு பசங்க வச்சுட்டு அதை பார்த்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து ஒரு பத்து ரூபா சார்ஜ் பண்ணாங்க. அந்த பத்து ரூபா சார்ஜ் கொடுத்தோன்னா அந்த பசங்களே தேடி கண்டுபிடிச்சி நமக்கு வந்து எனக்குள்ள மான் இருக்குண்ணே, நல்லா பாருங்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு காமிச்சு கொடுப்பாங்க. இடம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. அடிக்கிற காத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கையை அப்படி நீட்டி அப்படி கண்ணு மூடி நின்னோன்னா வேற லெவல் ஃபீலாக இருக்கு. சூப்பரான ஒரு இடம். வாய்ப்பு கிடைச்சா அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வாங்க, ட்ராவல் பண்ணுங்க. கீழே இருக்கக்கூடிய இந்த ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விமானங்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்சிசி ஏர்ஃபோர்ஸு சம்மந்தமான சில விஷயங்கள்லாம் வந்து இங்கே நடத்துறதா வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு அண்ணன் சொன்னாப்புல. ஜீப் டிரைவர்கிட்ட ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா குமுளியிலேருந்து இங்கே sathram வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் வர வண்டியில் ஏற்றிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு சார்ஜ் பண்ணி ஒரு நாலஞ்சு வியூ பாயிண்ட் எல்லாம் காமிச்சு அப்படியே கூப்பிட்டு வராங்க. பார்த்தீங்கன்னா இடமெல்லாம் வேற லெவலில் இருக்கு. அப்படியே பையன் கீழே இறங்கி போயிட்டு இருக்கான். நல்லா காத்தடிக்கிற உங்களுக்கு தெரியும். இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கேன். நல்லா சூப்பராக இருக்கு இடம். கீழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரெசார்ட்ஸ் எல்லாம் இருக்கு. நல்லா எப்பயுமே நான் வெயில் காலத்துலேயும் வந்திருக்கேன், மழை காலத்துலேயும் வந்திருக்கேன், ஒரு ரெண்டுக்கு இடைப்பட்ட காலங்கள்லேயும் வந்திருக்கேன். எப்பயுமே இதே மாதிரி பசுமையாக தான் இந்த ஏரியா இருக்கு. இந்த மாதம் ஆடி மாதம்ன்றதுனால வேணா கொஞ்சம் நிறைய காத்தடிக்கலாம்.
இவ்வளவு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானையை பார்த்தோம். ரெண்டாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கரெக்டாக பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இந்த மலை உச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு யானைகள் வந்து மேய்ஞ்சிட்ருக்கு. பக்கத்தில் வேற ஒரு அண்ணன் வந்து பைனாகுலர் வச்சுருந்தாப்புல, அதை வாங்கி பார்த்தோம். பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நாலு யானை அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு யானை வந்து மேய்ஞ்சிட்டு அப்படியே அந்த பக்கம் இறங்கிடுச்சு. அந்த பக்கம் இந்த பக்கம் இறங்கியிருந்தா நல்லா பார்த்துருக்கலாம். ஆனால் அந்த பக்கம் போனதுனால பார்க்க முடியல. இப்போ நாலு இருக்குது, நாலு அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம ஃபோனில் நல்லா வியூ பண்ணி பார்த்தோம், ஒன்றும் கிளியராக தெரியல.